ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் ஆச்சாரியன் எம்பெருமானார்ஜியர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். லக்ஷ்மிநாத சமாரம்பாம் நாத்தயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். கன்யர் சுவாதிபோம் வந்தே ஸ்ரீ பூதபுரிவாசினம் எதிராஜ மடாதீஷம் ஸ்ரீமத் வரத சமட்சகம் எதிராஜ மடாதீஷம் ஸ்ரீ பூதபுரிவாசினம் கிருபாமாத்திர பிரசன்னாரியம் வந்தே வரத தேசிகம். ராமானுஜருடைய நூற்றந்தாதியை அனுபவிக்க வந்திருக்கின்ற அனைத்து அடியார்களையும் அடியேன் வருக வருகவென்று இப்பதிவிலே வரவேற்கின்றேன்.
எம்பெருமானாருடைய திருநாமங்களை சொல்லுவோன்னு நெஞ்சுகிட்ட முதல்ல சொல்றார். முதல் நெஞ்சத்தை வசப்படுத்துகிறார். அதுக்கப்புறம் அவர் சில குணங்கள்ல ஆழங்கால் பட்டு அடியவர் வரையிலும் நம்மளை சேர்த்துக்கிட்டாரே எம்பெருமானார், எந்தவித காரணம் எதுவும் இல்லாம தன்னை ஆட்கொண்டார், அதனால எனக்கு எந்த குறைவும் இல்லை அப்படின்னு சொல்றாரு. அவரை பத்தி நான் சொல்லலான்னு புகழ்ந்து எழுதலானாலும் புகழ்ந்து சொன்னாலும் மற்றவங்க அதை இகழ்ச்சியா பார்த்தாங்க. அதனால அந்த இகழ்ச்சியை எனக்கு புகழ்ச்சியா நான் மாத்திக்கிட்டேன் அப்படின்னு அடுத்த பாசுரத்துல சொல்றாரு. அதுக்கப்புறம் தனக்கு தன்னுடைய தாழ்ச்சியெல்லாம் கிடையாது தனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆழ்வானால ஆட்கொண்டப்பட்ட நான் கூரத்தாழ்வான் எனக்கு ஆச்சாரியன், அவரால் ஆட்கொள்ளப்பட்ட நான் எனக்கு எந்த விதமான ஒரு குறையும் இல்லை, என்னால் முடியாதது எதுவும் இல்லை. அவருடைய சிஷியனா இருக்கிறனே என்னால் முடியாதது ஏதாவது உண்டோ சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இதோட நிறைவுபடுத்துகிறார். அடுத்து வர்ற பாசுரங்கள்ல இனி ராமானுஜருடைய புகழச் சொல்ல ஆரம்பிக்கிறார். என்னன்னு சொல்றாருன்னு பார்ப்போம். பாசுரம் 8. வருத்தும் புறவிருள் மாற்ற எம் பொய்கை பிரான் மறையின் குருத்தின் பொருளையாம் செந்தமிழ் தன்னையும் கூட்டி ஒன்றத் திரித்து அன்றெரித்த திருவிளக்கை தன் திருவுள்ளத்தே இருத்தும் பரமன் ராமானுசன் எம் இறையவனே. இந்த உலகத்துல இருக்கவங்க எல்லாருமே இருள்ல தானே மூழ்கி இருக்கோம். அஞ்ஞானம் என்ற இருள், அறிவற்ற நிலை, நமக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற ஒரு அறியாமை, ஒன்றும் தெரியாது இருந்தாலும் நமக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற ஒரு அறியாமை. இந்த உலகத்தில் உள்ளவர்கள் எதை பற்ற வேண்டும், எதை விட வேண்டும் அப்படிங்கிற ஒரு மக்களுக்கு எடுத்து சொல்வதற்கு ஒரு ஞான விளக்கை ஏத்துறார் ஒருத்தர். அவர் பொய்கை ஆழ்வார்.
இந்த திவ்ய பிரபந்தத்தினுடைய விளை நிலம், இந்த பிரபந்தம் 4000 திவ்ய பிரபந்தம் எங்கே விளைந்தது, முதல் முதல்ல தோன்றியது என்று கேட்டால் அது திருக்கோவலூரிலே தோன்றியது. அங்கதான் முதல் ஆழ்வார்களில் முதலாவதாக வந்திருக்கின்ற பொய்கை ஆழ்வார் தான் இந்த ஞான விளக்கை ஏற்றி வைக்கிறார் மக்களுக்கு. அப்படிப்பட்டவரை தம் உள்ளத்திலே வைத்து பூஜை செய்கின்றவர் நம் எம்பெருமானார். தம் உள்ளத்திலே அசைக்க முடியாத படை அவரை வைத்திருக்கின்ற பெருமையை உடையவர் நம் எம்பெருமானார். அவர் தான் நமக்கு தலைவர் அப்படின்னு சொல்றாரு அமுதனார். சொல்லும் போது பொய்கையாழ்வாரை தன் உள்ளத்திலே வைத்திருப்பவர் ராமானுஜர், அவர் எனக்கு தலைவர் அப்படின்னு சொல்லும்போது இது ராமானுஜரால் மறுக்க முடியுமா? இல்லை இல்லை நான் பொய்கை ஆழ்வாரை நெஞ்சில வச்சுக்கல அப்படின்னு சொல்ல முடியுமா? இல்லையே. அதனால இந்த பாசுரத்தையும் அவர் ஏற்றுக்கொள்கிறார். அதாவது துன்பம் தருகின்ற பொருள்கள் அதுலேயே தான் நம்ம நாட்டம் இருக்கும். அதுதான் அறியாமைன்னு சொல்றது. இதெல்லாம் நமக்கு இன்னைக்கு இன்பத்தை கொடுக்கும், நாளைக்கு அதே பொருள் துன்பத்தை கொடுக்கும். இன்னைக்கு இனிமையா இருக்கிற பாட்டு நாளைக்கு அந்த பாட்டு கேட்கும்போது நாராசமா இருக்கும். அந்த மாதிரி இன்னைக்கு இன்பத்தை கொடுக்கக்கூடிய புறப்பொருட்கள்ல நாட்டமுடைமை தான் அறியாமை. இதை கண்கூடாக ஆத்மாவையும் அதன் உள்ளிருக்கும் இறைவனையும் விட்டு புறத்தே காணுகின்ற எளிய தெய்வங்களை, மற்ற தெய்வங்களை அற்ப பலனுக்காக யாசிக்கிறாங்க. சின்ன சின்ன பலன்கள், அற்ப பலன்கள், பெரும் பலன் இருக்கு, அதை விட்டுட்டு அற்ப பலனுங்களுக்காக யாசிக்கிறாங்க. அதனால பல வழி துன்பங்களுக்கு ஆட்படுறாங்க. அந்த இருளை போக்குவதற்கு, அந்த அஞ்ஞான இருளை போக்குவதற்கு எம்பெருமானாரை தன்னுடைய ஆச்சாரியனாக கொண்டிருக்கின்ற அமுதனார் சொல்றார், எம்பெருமானை எப்படியாவது புகழ்ந்து பேசிக்கிட்டே இருக்கணும். அதனால முதல்ல எடுத்தோடனே பொய்கை ஆழ்வார் பத்தி சொல்லிடுறார். அவர் மக்களுடைய அஞ்ஞானத்தை போக்குகின்ற இருளை போக்குவதற்கு ஒரு ஞான விளக்கத்தை ஏற்றி வைக்கிறார். அதான் வருத்தும் புற இருள் மாற்ற. நல்ல ஒரு பெரிய அழகான ஒரு கனி இருக்கு நம்ம கையில, அதை சாப்பிடாம அந்த கனியை விட்டு விட்டு ஒண்ணுத்துக்குமே இல்லாத சின்ன சின்ன அந்தந்த நேரத்துக்கு சுவை தரக்கூடிய குட்டி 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 விஷயங்கள்ல மக்கள் போறாங்களே, இந்த அருமையான கனி இருக்கே அப்படிங்கிறத பொய்கை ஆழ்வார் எடுத்து சொல்றாரு. அந்த ஞான கனியை காட்டுறாரு.
எம் பொய்கை பிரான் மறையின் குருத்தின் பொருளையும் செந்தமிழ் தன்னையும் கூட்டி, அது எப்படி காமிக்கிறாரு, அந்த விளக்கை எப்படி காமிக்கிறாரு அப்படின்னு கேட்டா, வேதாந்தங்கள், வேதத்தினுடைய பொருள், அந்த வேதத்தினுடைய பொருள் எல்லாம் மறையினா வேதம், அந்த வேதத்தினுடைய பொருளையும் அந்த பொருளை மக்களுக்கு விளங்குற மாதிரி செந்தமிழிலே, சாதாரண பேசுகின்ற தமிழ், அந்த தமிழ் புரியாத தமிழ் கிடையாது. செந்தமிழிலே அந்த வேதத்தினுடைய பொருளை கூட்டுகிறார். அந்த செம்மை பொருளை அறிவிக்கின்ற தமிழிலே உண்மை, நன்மை, பேறு இவற்றில் நூலில முதல், இடை, கடை இந்த மூணுலையும் வெளிப்படுத்துகிறார் பொய்கை ஆழ்வார் தன்னுடைய முதல் திருவந்தாதியில. அதற்கு தமிழ் சொற்களை பயன்படுத்துகிறார், தூய தமிழ் சொற்கள். இதெல்லாம் ஒன்னா சேர்த்து எடுத்து எல்லாம் ஒன்னா திரிச்சி ஒன்றுக்கொன்று அந்த தமிழும் அந்த வேதத்தினுடைய பொருளும் ஒன்றாக சேரும்படி திரித்து எல்லாம் திரியாக்கிறார். திரிச்சிட்டு ஒன்றை திரித்து அன்று என்னைக்கு திருக்கோவலூர்ல அந்த ஆயன் தன் பக்கத்துல நெருக்கி நின்னா இல்லையா, திருக்கோவலூர்ல முதலாழ்வார்கள் 3 பேருக்கு நடுவுல அந்த ஆயன், அந்த கோபாலன் நெருக்கிறான். இவருடைய உடம்பினுடைய ஸ்பரிசம் தனக்கு கிடைக்கணும், நம்ம அடியாருடைய உடல் மெய் தீண்டல் நமக்கு வேணும் அப்படின்னு நெருக்கிறான். நெருக்கிறப்பதான் இவர் இந்த பாடலை பாடுகிறார். இந்த வேதத்தின் உட்பொருள் எல்லாம் சேர்த்து வச்சு எல்லாம் ஒன்னாக்கி செந்தமிழையும் அந்த வேதத்தின் பொருளையும் ஒன்னா திரித்து வச்சு அந்த திருக்கோவலூரிலே ஒரு இடைக்கழியிலே அந்த ஆயன் நடுவிலே புகுந்த போது அந்த திருவிளக்கை ஏத்துறார், விளக்கை ஏற்றுகிறார். அந்த பாசுரம் என்ன பாசுரம் அப்படின்னு கேட்டாக்கா, வையன் தகழியா அப்படிங்கிற பாசுரம். அந்த
வையம் தகழியா வார்க்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய சுடராழியான் அடிக்கே சூட்டினேன் சொல்மாலை இடராழி நீங்குகவே என்று.
பாடுறார். இந்த பூமி, வையம்னா பூமி, இந்த பூமியை அகல் விளக்கு, அகல் தெரியும் இல்லையா, அகல்னு சொல்றோம் இல்ல, விளக்கு, அகலாக. வார்க்கடலே நெய், இந்த பூமியை சுற்றி இருக்கின்ற மூன்று பக்கமும் சூழ்ந்திருக்கின்ற அந்த கடலே நெய் மாதிரியும், வெய்யக்கதிரோன் விளக்கு, அதாவது ஒளி வீசுகின்ற வெப்பக்கதிர், வெப்ப கிரணங்களை உடைய சூரியனே தீ சுடர், சுடராக வச்சு அந்த சுடராழியான அடிக்கே அந்த ஒளி வீசுகின்ற சுதர்சன சக்கரத்தை உடைய அந்த பெருமாளுடைய திருவடிக்கே சூட்டினேன் சொல் மாலை. நான் ஒரு சொல் மாலையை நான் சூட்டுகின்றேன். இடராழி நீங்குகவே என்று. எங்களுக்கு இருக்கின்ற கடல், ஆழின கடல் இந்த இடத்துல இப்போ கடல் போல இருக்கின்ற எங்களுடைய துன்பமெல்லாம் நீங்கணும்னு சொல்லிட்டு தான் இந்த ஒரு ஞான விளக்கை நான் ஏற்றி வைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த ஞான விளக்கை ஏற்றி வைக்கிறேன்னு சொல்லும்போது எது ஞான விளக்கு? அந்த வேதத்தினுடைய பொருள் எல்லாம் கூட்டி அதெல்லாம் வருஷப்படுத்தி திருமந்திரத்தினுடைய உள்ளர்த்தம் இவர் சொல்றது எல்லாம் ஒன்னாக்கி அந்த அர்த்தத்தை எல்லாம் நமக்கு உண்மை நன்மை பேரு இதெல்லாம் தன்னுடைய நூலில் முதல் இடை கடையில வச்சு வேதார்த்தங்களை எல்லாம் அழகான தமிழ்ச்சொல்லோட சேர்த்து வச்சு ஒண்ணுக்கொண்ணு இணைச்சு நமக்கு சொன்னார் நம்முடைய பொய்கையாழ்வார். அந்த பொய்கையாழ்வார் எரித்த திருவிளக்கை தன் திருவுள்ளத்தை இருத்தும் பரமன், அந்த விளக்கை தாம் உள்ளத்திலே வைத்து கொண்டு இருக்கின்ற பரமன் நம் ராமானுஜன். அவன் எங்களுக்கு இறையவன், அவனே எங்களுக்கு தலைவன் அப்படின்னு இந்த பாசுரத்துல சொல்றார். இப்போ பொய்கையாழ்வார் சொன்ன பாசுரங்கள் திருமந்திரத்தினுடைய உள் அர்த்தத்தை உள்ளடக்கியவை அப்படின்னு நமக்கு தெரிஞ்சுக்கணும். வருத்தும் புறவிருள் மாற்ற எம் பொய்கை பிரான் மறையின் குருத்தின் பொருளையும் செந்தமிழ் தன்னையும் கூட்டி ஒன்ற திரித்து அன்றெரித்த திருவிளக்கை தன் திருவுள்ளத்தே இருத்தும் பரமன் ராமானுசன் எம் இறையவனே. அடுத்த பாசுரம், அதுல இந்த பொய்கையாழ்வாரோட தொடர்பால மிக்க மேம்பட்டவராயிட்டாரு நம்முடைய எம்பெருமானார். அவர் தான் நமக்கு தலைவர்னு சொல்லிட்டார். அடுத்த பாசுரத்துல எல்லாம் வல்ல இறைவனை பற்றிய ஞானம் என்னும் விளக்கை ஏற்றிய பூதத்தாழ்வார் திருவடிகள் அதை பார்க்கிறார்.
அந்த இவர் விளக்கு ஏத்திட்டார், பொய்கையாழ்வார் விளக்கு ஏத்திட்டாரு. அந்த விளக்கை வச்சு ஞானம் என்ற விளக்க மறுபடியும் ஏத்துறார் நம்முடைய பூதத்தாழ்வார். பாசுரம் 9. இறைவனை காணும் இதயத்து இருள் கெட ஞானம் என்னும் நிறைவிளக்கேற்றிய பூதத் திருவடித்தாள்கள் நெஞ்சத்து உறைய வைத்தாளும் ராமானுசன் புகழோதும் நல்லோர் மறையினை காத்து இந்த மண்ணகத்தே மன்ன வைப்பவரே.
முதல் பாசுரத்துல பொய்கையாழ்வார் விளக்கேத்தி காமிச்சிட்டார். ஆனா அந்த இறைவனை நம்ம கண்ணால பார்க்க முடியல, நமக்கு தெரியல. காரணம் என்ன? அந்த இறைவனை தரிசிக்க விடாமல் நம்ம இதயத்துல அஞ்ஞானம் பூத்து கிடக்குது. அப்படியே அஞ்ஞானங்கிற இருள் பூத்து கிடக்குது. அதெல்லாம் நீங்கணும். பூசணம் பூத்து போச்சுன்னு சொல்றோமில்ல, அந்த பொருளை கெட்டு போச்சுன்னா அது மேல என்ன பூசணம் பூத்து போச்சு அப்படின்னு சொல்றோம். அந்த மாதிரி இந்த நம்முடைய அறிவை, நம்முடைய இதயத்தை, அந்த இதயத்திலே அந்த எம்பெருமானை பற்றி அறிய முடியாத அளவுக்கு பூசணம் பூத்து போய் கிடக்குது. அஞ்ஞானமாகிய இருள். அந்த பரஞானமாகிய பரிபூர்ண தீபத்தை ஏற்றிய பூதத்தாழ்வாரின் திருவடிகள். அப்போ இந்த இருள் கெடணும், நெஞ்சத்துல இருக்கிற இருள் கெடணும்னா அப்போ நெஞ்சத்துல ஒரு விளக்கேத்தி வச்சா தானே அந்த இருள் கெடும் இல்லையா? இறைவன் உறைகின்ற இடம் இதயம். இந்த நெஞ்சத்துக்குள்ளதான் இறைவன் உறைகின்றான். நம்ம பெரியாழ்வார் திருமொழியில பார்த்திருக்கோம். என்ன பார்த்திருக்கோம்? இந்த நோய்களை விரட்டுகின்ற பாசுரம் வரும்போது அப்போ இந்த இதயத்திலே அந்த இறைவன் இருக்கிறான், நீ வராதே ஓடி போயிரு அப்படின்னு அந்த நோயை துரத்துறாங்க. அந்த எம்பெருமான் உரைகின்ற இடம் இந்த இதயம், நீ ஓடி போயிரு அப்படின்னு நோய்களை துரத்துறாங்க இல்லையா? அந்த நரசிங்கன் உரைகின்ற இடம், பிரம்ம குருவாகி வந்து எனக்கு ஞானம் போதிக்கின்ற இடம் இந்த இடம் அப்படின்னுலாம் அந்த இதயத்துல இறைவன் இருக்கின்றான்னு சொல்றாங்க. அந்த இதயத்துல ஒரு அறியாமை வந்து மூடி இருக்கு. அந்த அறியாமை போகணும்னா ஒரு விளக்கேற்றணும். இறைவனை பற்றிய ஞானம் என்ற முழுமையான விளக்கை ஏத்துறார். எதுல ஏத்துறாரு? தமிழ் ஏத்துறார்.
இறைவனை காணும் இதயத்து இருள் கெட ஞானம் என்னும் நிறை விளக்கு ஏற்றிய பூத திருவடித்தாள்கள். நிறை விளக்கு, அறகுறையா கிடையாது, நிறைந்த விளக்க இந்த பூதத்தாழ்வார் ஏத்துறார். அந்தமிழால் நற்கலைகள் ஆய்ந்துரைத்த ஆழ்வார்கள் இந்த உலகில் இருள் நீங்க வந்துதித்த நாள்கள் மாதங்கள் அப்படின்னு மணவாள மாமுனிகள் உபதேச ரத்னமாலையில சொல்லியிருக்காரு இல்லையா? அதுபடிதான் ஒரு பாசுரத்தை இந்த இருளை போக்குவதற்கு நம்முடைய பூதத்தாழ்வார் ஒரு பாசுரம் பாடியிருக்கார். அன்பே தகழியா ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை இடுதிரியா நண்புருகி ஞானச் சுடர்விளக்கேற்றினேன் நாரணர்க்கு ஞானத்தமிழ் புரிந்த நான் சொல்றாரு. அன்பே அகல் விளக்கா வச்சுக்கிறாரு. அவர் உலகத்தை வச்சுக்கிட்டாரு, இவர் அன்பை வச்சுக்கிறார். ஆர்வமே நெய், இறைவனை காணுங்கிற ஒரு ஆசை, ஆர்வம், அது நெய். பகவத் விஷயத்துல உதிக்கிற இனிமையான உருகும் நெஞ்சம், அதையே திரியா வச்சுக்கிறாரு. என் ஆத்மா உருகி ஞானமென்னும் சுடர் விளக்க ஏற்றுறார். ஏற்றும் போது அந்த ஞானத்தை கொடுக்கின்ற இந்த தமிழ் பாமாலை ஸ்ரீமன் நாராயணனுக்கு சமர்ப்பணமாகிறது. நாரணர்க்கு நண்பு உருகி ஞான சுடர் விளக்கு ஏற்றினேன் நாரணர்க்கு. யாரு? ஞான தமிழ் புரிந்த நான். இந்த ஞானத்தை தமிழிலே மக்களுக்கு புரியும்படியாக எளிய தமிழிலே சொல்லியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி பூதத்தாழ்வார் சொல்றார். அந்த பூதத்தாழ்வாருடைய திருவடித்தாள்கள், அவருடைய திருவடிகளை பற்றியிருப்பவர் நம் ராமானுஜர். நெஞ்சத்து உறைய வைத்தாலும் ராமானுசன். அந்த பூதத்தாழ்வாருடைய திருவடிகளை நெஞ்சத்திலே உறைய அப்படியே உறைஞ்சு போச்சு. அவருடைய திருவடித்தாள்கள் நெஞ்சத்துக்குள்ள வச்சு அப்படியே உறைஞ்சிடுச்சான். என்னைக்குமே குடியிருக்கிறதுன்னு அர்த்தம் அதுக்கு. அந்த குடியிருக்கின்ற நெஞ்சத்தை உடையவர் நம் ராமானுஜர் எம்பெருமானார். அப்போ அந்த எம்பெருமானாருடைய புகழோதும் நல்லோர் மறையினை காத்து, அந்த ராமானுஜருடைய புகழை சொல்லுகின்ற, அவருடைய கல்யாண குணங்களையும் புகழையெல்லாம் சொல்லுகின்ற யாரே? நல்லோர். நல்லோர்னா நல்ல இதயத்தை கொண்டவர்கள். யாருன்னா நாதமுனிகள் போன்றவர் தான் இல்லையா?
அந்த கலியும் கெடும் கண்டுகொண்மின் என்று நம்மாழ்வார் சொல்லும்போது அந்த பவிஷ்யதார விக்கிரத்தை, எம்பெருமானாருடைய விக்கிரத்தை இதுக்கு அவர் பிறக்கிறதுக்கு முன்னாடியே அந்த விக்கிரகம் வந்துருச்சு. தாமிரபரணி ஆற்று காய்ச்சினப்ப அந்த விக்கிரகம் வந்துருச்சு. இவர் தான் பின்னால வரப்போறாரு, ராமானுஜரா வரப்போறாருன்னு அந்த விக்கிரகம் முன்னையே வந்து உட்காந்துருக்கு. அதை வச்சுட்டு இருந்தவர் தான் நாதமுனிகள் இல்லையா? அதை தான் பார்த்துட்டு தான் ஆள வந்தார் ராம் முதல்வன் இவன் அப்படின்னு ஆள வந்தார் போற்றினாராம். அதான் இந்த இடத்துல சொல்றாரு, புகழோதும் நல்லோர் மறையினை காத்து. மறை, இந்த வேதத்துக்கு அவப்பொருள் சொல்லுகின்றவரெல்லாம் பார்த்துட்டு வேத புருஷன் வந்து கண் கலங்குவாராம். ஐயோ, இப்படியெல்லாம் வேதத்துக்கு அவப்பொருள் உண்டாக்குறாங்களே, தப்பான பொருள் அர்த்தம் சொல்லும்போது வேத புருஷன் ரொம்ப மனசு கலங்குவானாம். ஆனா இந்த ஆழ்வாரெல்லாம் வந்ததுக்கு அப்புறம்தான் இந்த வேத புருஷனுக்கு ஒரு சந்தோஷம் ஏற்பட்டது. அந்த வேதங்களை காத்து புறச்சமயத்தாரால் கலங்காதபடி வேதங்களை பாதுகாத்து யார் செஞ்சாங்க? ஆழ்வான் முதலியவர்கள் தான் செஞ்சாங்க. அந்த மறையினை காத்து இந்த மண்ணகத்தே மண்ண வைப்பவரே. இந்த மண்ணகம்னா இந்த பூமியிலே, மண்ண என்றால் மண்ண, இது மன்ன, மண்ண வைப்பவரேனா நிலை பெற்று வைப்பவர்கள், என்னைக்கும் நிலைச்சு இருக்கிற அளவுக்கு கொண்டு வந்தவர்கள் நம்முடைய நல்லோர்கள். அவர்கள் எல்லாம் ராமானுஜருடைய புகழை பாடுபவர்கள். நெஞ்சத்து உறைய வைத்தாலும் ராமானுசன் புகழோதும் நல்லோர் மறையினை காத்து இந்த மண்ணகத்தே மன்ன வைப்பவரே சொல்றார். அப்படி சொல்லும் போது இதை வந்து ராமானுஜரால மறுக்க முடியுமா? மறுக்க முடியாது இல்லையா? பூதத்தாழ்வாரின் திருவடிகளை தம் உள்ளத்தில் கொண்டு போற்றும் ராமானுசன், அவருடைய திவ்ய குணங்களை சொல்லுபவர்கள் உலகில் வேதத்தை காப்பாற்றுபவர்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதை அவரால் மறுக்க முடியவில்லை. அதுதான் இந்த ஒன்பதாவது பாசுரத்தினுடைய சுருக்கமான ஒரு பொருளாகும். இறைவனை காணும் இதயத்து இருள் கெட ஞானமென்னோ நிறைவிளக்கேற்றிய பூதத் திருவடித்தாள்கள் நெஞ்சத்து உறைய வைத்தாளும் ராமானுசன் புகழோதும் நல்லோர் மறையினை காத்து இந்த மண்ணகத்தே மன்ன வைப்பவரே.
அப்படிப்பட்ட நல்லோர்களெல்லாம் மறையினை காத்து வைத்தார்கள், அதை இவரும் காப்பாற்றி வைத்திருக்கின்றார் அப்படின்னு சொல்றார். ஏன்னா இவருடைய நூல்கள் எல்லாமே அந்த வேதத்தினுடைய உட்பொருள் எல்லாம் சொல்லக்கூடிய பிரம்மசூத்திரத்துக்கு உரையெல்லாம் எழுதினார் இல்லையா, ஸ்ரீபாஷ்யம் எல்லாம் பண்ணார் இல்லையா, இதெல்லாம் நம்ம ராமானுஜர் பண்ணியிருக்காரு. இந்த மண்ணகத்தே மண்ணை வைத்து இருக்கின்றார்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வாராச்சாரியன் எம்பெருமானார்ஜியர் திருவடிகளே சரணம். நாளை மீண்டும் அடுத்த பாசுரத்திலே சந்திப்போம். அடியேன் சேலம் ஷியாமலா ராமானுஜதாசி.